சிலம்ப அடியோசைக்கு சிறந்த இசை இல்லை, இதற்கு இணையாக கலையொன்றி உலகிலே என்று சொல்லி சிலம்பு செல்வி சவிதாவை சிலம்பம் சுத்த.
கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்குற பெரிய தண்டனை. போலாம் ரைட்.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி உன் வெற்றி சிங்கம் முகம் அவன் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. அன்னை தங்கை மனைவி என்று நீ வடித்த வியர்வை உந்தன் பாதைக்குள் பற்றும் அந்த தீயை அணைக்கும். நீ பயமின்றி துணிந்து செல்லு. உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே. பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உலகத்தின்
நல்லபடியாக சிலம்பம் ஆடிய மாணவனுக்கும் மாணவிக்கும் நன்றிகள்.
அடி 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 அடி
விட்டான் மன்னல்லே
உண்மை சொன்ன மனசுலாயோ. அடி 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 அடி
அடி பொழிக்க வன்னல்லே
ஒன்னா நின்னா மனசுலாயோ.
விட்டான் மன்னல்லே அடி பொழிக்க வன்னல்லே விட்டான் மன்னல்லே அடி பொழிக்க வன்னல்லே விட்டான் மன்னல்லே அடி பொழிக்க வன்னல்லே விட்டான் மன்னல்லே அடி பொழிக்க வன்னல்லே.
இல்ல ஒரு 2-3 லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
ఏం రసిక రాజువో మరి నా దాసు బావ నీతో ఎప్పుడింత కిరికిరి. ఏం రసిక రాజువో మరి నా దాసు బావ నీతో ఎప్పుడింత కిరికిరి.
కుర్చీని
సో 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 సోకులాడి స్వప్న సుందరి మా పటేల మల్లె పందిరి రచ్చరాజ గుండె ఊపిరి గుండెలోన దీరి దిరి D D D D D.
Hey, music பத்தி உனக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியுமா? பீட்டர் அக்காக்கு நம்மள பத்தி தெரியல. அபி தேக்கோ சூப்பிஸ்தானு.
साया जब से मिला तेरा साया भाया मुझे हर बार तू भाया लाया सपने हजार तू लाया ऐसे ऐसे हाँ ऐसे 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 जैसे आया।
டான்ஸ் ஆட வருமா?
கேட்கல.
டான்ஸ் ஆட வருமான்னு கேட்டேன், அதுக்கே கோபப்படுறீங்க.
கொஞ்சம் பாரு.
கட்டுமல்லி கட்டி வச்சா கலகலகா பொட்டு வச்சா விரலில் ரெண்டு வச்சா கரப்பா இடுப்பு வச்சா கட்டி பொட்டி உன்னை தூக்கி நெத்திக்கு மத்தி போட்ட வச்சவளே உச்சி கொட்டு நேரத்துக்குள்ள உச்சா கட்டம் தொட்டவளே ரஞ்சிதமே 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 மனசு கலக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே நம்ம நடு வரைக்கும் கொஞ்சமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு கலக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே நம்ம நடு வரைக்கும் கொஞ்சமே வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே நான் நிற்கிறேன் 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 சத்திரமே சத்திரமே ரஞ்சிதமே.
அடிக்கிற அடியில் தாரை தப்பட்டைகள் கிழிந்து தொங்க வேண்டாமா?
உன்னை தொட்ட உள்ளத்தை.
இருக்க மாட்டியோ என்னை போல பெண்ணை பார்த்து மயங்க மாட்டியோ, கண்ணில் கண்ணை கூட்டி விட்டால் சிரிக்க மாட்டியோ, என்னில் உன்னை பூட்டி விட்டால் ஒட்டிக்க மாட்டியோ. कैसा शर्माना तुझे नच के दिखा दूं, मेरा हो जाए जो मैं पर्दा गिरा दूं, आ तुझे अखियों में अपने बसा लूं, आ तू न नखरे दिखा।
Wanna be my chamak chalo, oh oh. Wanna be my chamak chalo, oh oh. Wanna be my chamak chalo, oh oh. Wanna be my chamak chalo, oh oh.
Thiruvarur பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாக. அங்கெல்லாம் போகாம என் கரகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
அமெரிக்காவில மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகோ, ஜப்பான்ல ஜாக்
முத்தத்தில் மரச கொளுத்தவா, சிக்குற உதட்ட சுளிக்க வேற சாட்டக்குன்னு திமிர அடக்கவா, சிரிக்கு சிரிப்பில் உருக. நீ சுத்துற சுத்துற சொருகி நிக்கிற யதி யதி என்ன மயக்க சுந்தரிய யதி யதி உன் ஸ்டிக்கர் மட்டுல சட்டுன்னு ஒட்டுற யதி யதி என்ன பொறுப்பு முந்திரிய.
7th, 8th, 9th boys first dance.
நான் ஆட விட்டு பாக்குறீங்களா? அடே பைஸ். ஐயோ ஜானிக்கு வாய்ஸ் வா.
ஆமா ஜானிய கூவே பத்தல பத்தலை பொட்டிய பத்தலை பத்தல
பத்தல
புத்தர கும்மா புத்தல கும்மா பத்த புள்ள நீ செத்தரு வேடாதே நீ உத்தார் விடாதே.
பாபுனா
ஸ்மூத்தா டர்ன் பண்ணு.
நான் கேட்டது.
Next 7th, 8th, 9th boys second dance.
என்ன மாஸ்டர் எப்ப பார்த்தாலும் இதே ஸ்டெப்பை போட்டு காட்டிட்டு இருக்கீங்க?
இது ஒண்ணுதானே எனக்கு தெரியும்.
I am very happy. Start music.
அக்கா மக அக்கா மக எனக்கு ஒருத்தி இருந்தாலே கடலுக்கு ரெடி சொல்லி பாசமுத்தம் தந்தாலே கதலிச்ச சந்தோஷத்தில் ஆகாயத்துல பறந்தேன்டா பிள்ளை ஒண்ணு இருந்தான்டா மாமன்டார அவன் தான்டா.
ஏன்டா அப்படி குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தவறுங்க? பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
இருங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
One more time.
டேய் உன்னதான்டா, என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா.
മല്ലിക വാണത്തെ അമ്പുകളോ കണ്ണുള്ള തുമ്പുകളോ അമ്പിളി പൂന്തില നാമ്പുകളോ പുന്തിരി തുമ്പികളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ തെന്മണി ചുണ്ടുകളോ തെണ്ടെറിഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ കുങ്കില തുണ്ടുകളോ.
டேய் வரண்ணடா. ஆரு ரொமான்டிக் வரண்ணடா.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன, இல்லாத இடுப்பால இடிக்காத நீ என்ன.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
எங்கிருந்து வந்திருக்கான்?
Y una vez más, se viene el pasito de la Martita. Número 2, DJ Tadeo, DJ Raulito. Con fuerza, muchachos. Sigue moviendo la Marta. Movete, Martita. Movete, Martita. Movete, Martita. Movete, Martita. Movete, Martita.
டேய், எண்டு காடு போட்டு எகத்தால மாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா.
பட்டுக்கோட்டை அம்மாடு உள்ளுக்குள்ளே என்னாடு பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா.
கட்டுமல்லி கட்டி வச்சா கல கலகம் பொட்டு வச்சா விரல் ரெண்டு வச்சா தாரா பாம்பு இடுப்ப வச்சா வச்ச பொட்டி உன்னையும் தூக்கி நெத்திக்கு மத்தி போட்ட வச்சவளே உச்சி கொட்டு நேரத்துக்குள்ள உச்சா கட்டம் தொட்டவளே ரஞ்சிதமே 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 மனசு.
அடுத்து ரக்ஷிதா டான்ஸ்.
சக்கரே என் சக்கரே
சக்கரை என் சக்கரை தண்ணி.
நம்மள எதுக்கு கூப்பிடுற?
என்னோடு நீ இருந்தால் உயிரோடு நான் இருப்பேன். என்னோடு நீ இருந்தால் உயிரோடு நான் இருப்பேன். என்னோடு நீ இருந்தால் உயிரோடு நான் இருப்பேன்.
Eat 5 star, do nothing.
இப்ப இங்க நிக்கிறேன், என் கதைய முடிக்கிறேன்.
11th girls.
மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளும் இந்த நாளு.
கடவுளே, இப்ப நிலைமை முன்ன மாதிரி இல்ல, காலம் மாறி போச்சு.
அடி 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 உம்மா சொன்ன மனசுலயோ. அடி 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 ஒன்னா நின்னா மனசுலயோ.
அடி பொழிக்க வன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே.
அக்கா மக அக்கா மக எனக்கு ஒருத்தி இருந்தாலே காதலுக்கு ரெடி சொல்லி பாசமுத்தம் தந்தாலே காதலிச்ச சந்தோஷத்தில் ஆகாயத்துல பறந்தேன்டா. பிள்ளை ஒண்ணு இருந்தான்டா மாமங்கார அவன் தான்டா. அழகிய கொடியே நீ என்னோடு பாமா, ஓ அப்பன நம்பாத என் பின்னாடி பாமா. ஏ அழகிய கொடியே நீ என்னோடு பாமா, ஓ அப்பன நம்பாத என் பின்னாடி பாமா. நான் காதலுக்கு காமக்காரன் சண்டை வந்தான் பேசக்காரன்.
చేసా ఎందుకు పుట్టిందో పుట్టింది ఏమో నువ్వంటే ముచ్చట పుట్టింది పుడతాని పిచ్చి పట్టింది నీ పేరు పెట్టింది ఉయ్యారం ఓడి కట్టింది గోరింట పెట్టింది సామికి ముక్కలు కట్టింది చుట్టమల్లే చుట్టేస్తాంది கலகலவென ஆடும் லோலாக்கு நீ, பளபளவென பூத்த மேலாக்கு நீ, தள தளவென இருக்கும் பல்லாக்கு நீ, பளபளவென பேசும் உள்நாக்கு நீ. ஐயாவே ஐயாவே அழகிய பாருங்க, அம்மாவும் அப்பாவும் இவளுக்கு யாருங்க, வெண்ணிலா சொந்தக்காரிங்க.
வராத படிப்ப வா வா அண்ணா எப்படி வரும்?
MP3ல வர 2000 சினிமா பாட்டு மனப்பாடமா தெரியுது மச்சான். ரெண்டடி திருக்குறள் மனப்பாடம் பண்ண.
படிச்சு பார்த்தேன் ஏறவில்லை, புடிச்சு பார்த்தேன் ஏறிடுச்சு, சிரிச்சு பார்த்தேன் சிக்கவில்லை, மறைச்சு பார்த்தேன் சிக்கிடுச்சு. நாங்க அப்பா காசில் பீர் அடிப்போம், SMS side அடிப்போம், பெட்டி பையன் பேர் அடிப்போம், சிட்டி பஸ்ஸில் விசில்.
அடுத்ததா 10th girls dance.
தாவணி தாண்டி பார்த்தவனே, கண்ணால என்ன சாச்சவனே, ராத்திரி தூக்கம் கெடுத்தவனே, சந்திரனே.
கொஞ்சம் ஸ்பீட் ஏத்து மாமே.
கசங்குதையா கை பிடித்த நீயும் மாயா என் வீரா, கண்ணு குழி குழி காஞ்சு கிடக்குது வாயா என் வீரா, நெஞ்சில் வலி வலி கொஞ்சம் மறந்து போகட்டும் வாயா.
ரீல் தானடா இது, ரீல் இல்ல ரியல். கொஞ்சமாட்டேன்னு சொன்னவளே, கொஞ்சம் கொஞ்சம் போறியே சின்னவளே, அடியே கொஞ்சமாட்டேன்னு சொன்னவளே, கொஞ்சம் கொஞ்சம் போறியே சின்னவளே.
நான் கேட்டது.